நெஞ்சு சளியை வந்து அறவே அகற்றக்கூடிய தன்மை கொண்ட தலை சிறந்த ஒரு muligai அப்படின்னாவே அது தூதுவளை தாங்க. அந்த தூதுவளை நம்ம வீட்டு தோட்டத்திலேயே இருக்குங்க. அதை தாங்க இப்போ நாங்கள் பறிச்சுட்டு வந்திருக்கோம். தூதுவளை சூப் செய்யலாம் அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம சமூலமாகவும் பயன்படுத்தலாங்க. அதாவது இதன் இலை, வேர், தண்டு, பூக்கள், பழம் அனைத்துமே மருத்துவ குணம் கொண்டதுங்க. இது கூட வந்துங்க இந்த பூக்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த பூக்களை வந்து நம்ம பாலில் போட்டு வேக வச்சு குடிச்சா ஆண்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அவங்களுக்கு வந்து ஆண்மை குறைபாடு கூட நீங்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம சுடுதண்ணி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அதில் சில தூதுவளை இலைகளை போட்டு நம்ம காய்ச்சி ரெகுலரா நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போதுங்க நம்ம நுரையீரலை வந்து சுத்தப்படுத்துவாங்க. அதை நம்ம நுரையீரல அந்த நெஞ்சு சளியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாமே நீக்கி நம்மளுக்கு நுரையீரலை சுத்தப்படுத்தணும்னு சொல்றாங்கங்க. நம்ம நெய் காய்ச்சுறோம் இல்லைங்களா, நெய் காய்ச்சும் போது கூட நம்ம முருங்கைத்தலையை போட்டு காய்ச்சுவோம் இல்லைங்களா, அந்த முருங்கைத்தலைக்கு பதிலா இந்த தூதுவளை இலைகளை போட்டு நம்ம நெய் காய்ச்சணும் அப்படின்னா அந்த நெய் கூட வந்து அதிக மருத்துவ குணம் வாய்ந்ததா மாறிடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவ்வளோ நல்லதுங்களாங்க இது. இதை வந்து நம்ம வந்து ரசம் செஞ்சு சாப்பிடலாங்க, சட்னி செய்யலாம், துவையல் செய்யலாம், சூப் செய்யலாம், தோசை மிக்சில் கூட கலந்து சாப்பிடலாங்க. இது எல்லா வயசுக்காரங்களுமே சாப்பிடலாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தது தாங்க. எல்லாத்தோட முக்கியமா பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இது வந்து புற்றுநோய்களுக்கு வந்து புற்றுநோய் செல்களுக்கு வந்து எதிராக இது வந்து செயல்படுதுங்க. இதை நம்ம ரெகுலரா இந்த கீரை சாப்பிட்டுட்டு வரும்போது கல்லீரல் புற்றுநோய்க்கு ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி லேடிஸ்க்குங்க கர்ப்பப்பை புற்றுநோய், மார்பக புற்றுநோய் எல்லாம் வருது இல்லைங்களா, அந்த செல்களையும் வரவிடாம இது வந்து தடுக்குதுங்களாங்க. பிரெயினுக்குமே ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்கங்க. பிரெயினுக்கு போற ரத்த ஓட்டத்தை சரி பண்ணுவாங்க. ஞாபக மறதி சக்திலாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் தடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. கண்டிப்பா வந்து நம்ம வீட்லயும் இந்த செடியை வளர்க்கலாங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.